Suriya Maari சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. புஷ்பாவோட அப்பாவை ஸ்டேஷனில் வந்து பார்க்குறாங்க நம்ம துர்கா. இவரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் மேடம், இவரை ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமான்னு கான்ஸ்டபிள் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நல்லாவே தெரியுமே, இவர் என் வீட்டுக்கு வந்தார், அது மட்டும் இல்லாமல் புஷ்பாவோட அப்பான்னு சொல்லிட்டு வந்தார். மேடம் இவர் எதுக்காக தெரியுமா வந்திருக்காரு இங்கே, அதை சொல்லுங்கள் முதல்ல அப்படின்னு சொன்னோன்னே என்கிட்டேருந்து மற்றவங்க பர்ஸை காப்பாற்றுறதே பெரிய பாடாக இருக்குது. ஓ அப்படியா, நீ புஷ்பாவோட அப்பான்னு நினச்சேன், ஆனால் நீ ஒரு கேடின்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். மேடம் புஷ்பா புஷ்பாங்கிறீங்களே அவங்க யாருங்கிற மாதிரி துர்காவோட அசிஸ்டன்ட் கேட்ட உடனே, அதுவா அப்படி ஒரு பொண்ணு இருக்காங்க, அந்த பொண்ணோட அப்பா தான் எனக்கு, அந்த பொண்ணு மூலியமாக தான் இவங்களை பற்றி தெரியும். மேடம் இவனுக்கு முதல்ல கல்யாணமே ஆகலை, இவனுக்கு பொண்ணே கிடையாது, யாராவது ஏதாவது பணம் கொடுத்தாங்கன்னா இவன் வந்து அவங்களுக்கு அப்பாவாக நடித்து இது ஒரு வாடிக்கை மேடம் அவனுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற உண்மையை சொல்லு மேடம். அப்படியெல்லாம் இல்லை மேடம், இவர் வந்து பொய் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம துர்கா. உடனே அடிக்கலான்னு வரப்ப டக்குன்னு, ஆமாம் மேடம் புஷ்பா பணம் கொடுத்தாங்க, அதனால தான் நான் இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணேன்னு எல்லா உண்மையும் வந்து ஒத்துக்கிறாங்க அந்த இடத்துல. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி உன் கூட நடிக்க வந்தால உன் பாணியில் சொல்லணும்னா புஷ்பாவோட அம்மா அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு நம்ம துர்கா வந்து அதிரடியாக மாசம் வந்து கேட்ட உடனே, மேடம் அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது மேடம், நான் வேணா எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அதெல்லாம் முடியாது, இப்போ நீ சொல்லலைன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு எனக்கே தெரியாது, நீயா சொல்கிறியா இல்லை உன்கிட்டேருந்து எல்லா உண்மையும் நான் வாங்கட்டாங்கிற மாதிரி கேட்ட உடனே, மேடம் மேடம் வேணாம் மேடம், நானே உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. சரி முதல்ல அங்கே போவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக புஷ்பாவோட அம்மாவை நடிக்க வந்தாங்களே அவங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்க. மேடம் மேடம் என்னை பெருசாக இதுலேயும் சிக்க வச்சிடாதீங்க, அது நீ எல்லா உண்மையும் சொல்லிட்டேன்னா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் அங்கே போயிட்டு இருக்காங்களே அவங்க தான் புஷ்பாவோட அம்மாவாக நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி நீ அவங்க கிட்ட பேசு, அதுக்கப்புறமேட்டுக்கு நாங்கள் வந்து பேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே கேஷுவலாக வந்து நடந்து போகிறாங்க. அவங்க வந்து பேசுகிறாங்க, என்னையா இப்போல்லாம் நடிக்கிறதுக்கு கூப்பிடவே மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோன்னே அவங்க இங்கேயும் அங்கேயும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னையா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்கிறப்ப நாலஞ்சு பேர் அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிடுறாங்க. என்ன எதுக்கியா பிடிக்கிறீங்க, நான் எந்த விதமான பிரச்சனையும் பண்ணலையே அப்படின்னு சொல்லும்போது துர்காவை பார்க்க முடியாத வரைக்கும் அவங்க செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. துர்காவை பார்த்த உடனே நான் எதுவும் பேசலை, சூர்யா கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறீங்க மேடம், நான் உண்மையிலேயே புஷ்பாவோட அம்மா. ஓ நீ புஷ்பாவோட அம்மா, இவர் புஷ்பாவோட அப்பா இல்லையா, இவர்கிட்ட ஆல்ரெடி எல்லா உண்மையும் வாங்கியாச்சு, ஒத்துக்கம்மா ஓவராக நடிக்காதன்னு புஷ்பா அப்பா நடிக்க வந்தாங்களே அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இல்லாட்டி வேற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இது மாதிரி பேசினாதான் இவ கரெக்டாக வருவாளா அப்படின்னு சொல்லி அடிக்கலான்னு வரப்ப, மேடம் நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேங்கிற மாதிரி அவங்களும் வந்து காமெடியாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரையும் வாசல்லையே வச்சுக்கோங்க, சூர்யா இன்னும் கொஞ்சம் நேரம் வந்துடுவார், நான் உள்ளே போயிட்டு சூர்யா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்றேன் நீங்கள் வாங்கங்கிற மாதிரி அதிரடியாக சொன்னோன்னே தாராவும் சங்கரபாண்டியும் ரூமில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து துர்கா மாசா அதிரடியாக உள்ளே போகிறாங்க. என்ன தாரா சங்கரபாண்டி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலையில் புஷ்பாவை பற்றி பேசுனீங்க போல இருக்கே, புஷ்பாவுக்கு அப்பாவா நடிக்க வந்தாங்களே அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியல. புஷ்பாவுக்கு அப்பாவா நடிக்க வந்தாங்களா, அப்படியெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது நான் தான் விசாரிச்சேனே, எல்லாரையும் பார்த்து உண்மையை வாங்கிட்டேனே, இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க சிஸ்டர்? தேவையில்லாமல் புஷ்பாவை பற்றி பேசி நம்மளே வந்து வாலண்டரியாக மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு சொல்கிறப்ப, ஓ புஷ்பாவுக்கும் சூர்யாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லி ஏதோ ஒன்று திட்டம் போட்டீங்களே, இப்போ பாருங்கள் நான் என்ன மாதிரி திட்டம் போட்டிருக்கேன்னு அவங்களையே கையோட கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே தாராக்கும் சங்கரபாண்டிக்கும் தேவையில்லாமல் வந்து பேசிட்டோம் சிஸ்டர், இன்னைக்கு வேறு லெவலில் ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளில வந்து நிற்கிறாங்க. சூர்யா இப்போ நான் ஒரு ஆதாரத்தை நிரூபித்து காட்ட போகிறேன் என்னங்கிற மாதிரி ஆசினியும் பார்வதியும் கேட்குறாங்க. இங்கே புஷ்பா புஷ்பான்னு யாரோ ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்கள பற்றி நேத்தி நைட்டு ஃபுல்லாக சங்கடமாக ரெண்டு பேர் பேசினாங்கல்ல, அவங்க யார் எப்பேற்பட்டவங்கங்கிற விஷயத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே கை தட்டுறாங்க. கான்ஸ்டபிள் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல இவங்க கிட்ட வந்து விசாரிச்சா எல்லாமே தெரிஞ்சிரும்னு பேசுகிறாங்க. புஷ்பாவோட அம்மா அப்பா தானே இவங்க? ஆமாம், உங்ககிட்ட ஏதோ நியாயம் கேட்க வந்திருக்காளாம் சிஸ்டர். என்ன சிஸ்டர் அப்படியே உல்டாவாக பேசிகிட்டு இருக்கா அப்படின்னா இங்கே புஷ்பா யார் எங்க என்ன விஷயங்கிறத சொல்ல வந்திருக்காங்க, அதுக்கு தான் துர்கா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா. அப்படியா சிஸ்டர்? ஆமாண்டா, இப்போ நம்மளை மாட்டி விடாமல் இருந்தால் அதுவே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப யாரு இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. சூர்யா மாமா யாருன்னு தெரியலையா? இவங்க தான் புஷ்பாவோட அப்பா அம்மாவா நடிக்க வந்தவங்க. என்னது நடிக்க வந்தவங்களா? ஆசினி கரெக்டாக சொல்லிட்ட, உனக்கு முன்னாடியே தெரியுமா? எனக்கும் அரசல் புரசலாக தெரியும். இப்போ நீ இவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிற தோரணையை பார்த்தா ஏதோ உண்மையை வந்து சொல்ல போகிறா போல இருக்கே அப்படின்னு தானே அர்த்தம். ஆமாங்க்கா, நீங்கள் எப்போதும் வேற லெவல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு வந்த வேலையெல்லாம் பாருங்கன்னு நம்ம துர்கா வந்து மாஸ் பண்ணுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க சூர்யாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் கெஞ்சுறாங்க. நாங்கள் உண்மையிலேயே அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும் போது சங்கரபாண்டி தடுக்கிறாங்க. என்னையா உன் பொண்ணு வந்து எங்கே இருக்கான்னு கேட்டு எங்ககிட்ட நியாயம் கேட்க வந்திருக்கியா? இதெல்லாம் சரிப்பட்டு வராது, வேணா துர்கா கிட்ட கேளு, கண்டுபிடிச்சி தருவா. கூடிய சீக்கிரம் நான் புஷ்பாவையும் கூட்டிகிட்டு வரதான் போகிறேன், சரிங்களா? கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லா இருக்குங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து துர்கா வந்து பேசும்போது, நாங்கள் உண்மையிலேயே புஷ்பாவோட அம்மா அப்பா கிடையாது. என்னது புஷ்பாவோட அம்மா அப்பா கிடையாதா? என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சூர்யா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாங்க, எது உண்மையோ அதுதானே சொல்ல முடியும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, நான் உங்ககிட்ட மன்னிப்பு தான் கேட்க வந்திருக்கேன். என்ன ஆச்சு? எனக்கு ஒன்றுமே புரியலையே. எனக்கு கூட புரியாமல் தான் இருந்துச்சு. நேற்று இவங்கெல்லாம் சொல்கிறத பார்த்தா புஷ்பா கெட்டவன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு துர்கா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க.
ஆனால் அவள் இவ்வளோ பெரிய கேடியாக இருப்பான்னு எனக்கே சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. உண்மையிலே அம்மா அப்பாவா நடிக்க தான் இந்த வீட்டில் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட கேடித்தனம்லாம் பண்ணியிருக்கா. தாரா வந்து இதெல்லாம் சாட்சிப்படி சொல்கிறவங்கெல்லாம் பொய்யா கூட இருக்கலாம். துர்கா பேசி கூட்டிகிட்டு வந்திருக்காப்பா, இதை நம்பற முடியாது அப்படின்னு தாரா பேசணுன்னு, இதை பற்றி ஏன் நீங்கள் இவ்வளோ ஆர்வமாக வந்து கேட்குறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலன்னு ஆஸ்னி வந்து கேட்ட உடனே, ஏன் நான் ஆர்வமாலாம் கேட்கல, சூர்யா மனசை மாற்ற கூட இப்படியெல்லாம் வந்து துர்கா பர்ஃபார்ம் பண்ணலாம்ல. ஒரு விஷயத்த யாராவது ஒருத்தர் நம்ம வீட்டு ஆளுங்க நிரூபித்து காட்டினாங்களா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க மேலே தான் சந்தேகப்படுவாங்க. நீங்கள் என்றானா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதை பார்த்தா நீங்களும் அவங்களும் ஒன்றாங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா புஷ்பாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததே நீங்கள் தானே, ஒருவேளை உங்களுக்கும் இதில் சம்மந்தம் இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஆஸ்னி வந்து நூறு சதவீதம் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே சிஸ்டர் அமைதியாக இருங்க சிஸ்டர், அது மாட்டுக்கும் பிரச்சனை எங்கேயோ போகுது, நம்ம பக்கம் திசை திருப்பி விட்டுறாதீங்க. அப்புறம் தாராவை வீட்டை விட்டு துரத்துன மாதிரி மாயாவையும் வீட்டை விட்டு துரத்திட போகிறாங்க. தாராவை தடுத்து நிப்பாட்டுறாங்க. உடனே அவங்களும் அமைதியாயிடுறாங்க. என்ன சித்தப்பு, ஏதோ அத்தைக்கிட்ட சொன்னீங்க அதுக்கப்புறம் அமைதியாயிட்டாங்க, எதுவும் ரகசியம் இருக்கா, அதுவும் இதை பற்றி உள்ள ரகசியம் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே, அப்படியெல்லாம் இல்லை ஆசினி, போகிற போக்கில் எங்கள் பக்கம் எதுவும் திருப்பி விட்டுறாத, உனக்கு கோடி புண்ணியங்கிற மாதிரி சொன்ன உடனே அப்படியே அமைதியாக இருக்காங்க. சொல்லுங்க வந்த விஷயத்தெல்லாம். சார் அன்னைக்கு நாங்கள் சொன்னது எல்லாம் பொய் தான், இன்னைக்கு சொல்கிறதெல்லாம் உண்மைதான், இதை எப்படி நான் நம்ப முடியும்? அசிஸ்டண்ட் வந்து இவங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் ஏகப்பட்டது வந்து சொல்கிறாங்க. எனக்கு முன்னாடியே தெரியும் சார், துர்கா மேடம் முன்னாடியே இவங்களை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும்னு அவங்க வந்து ஆதாரம் பூர்வமாக சொல்லி.